தபா தபா மாதிரி கலைத்திட்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த தபாவை மறந்துடாமல் இருக்கிறதுக்காக கில்பா தபா. சில இடங்களில் நீங்கள் ஹைவேல ட்ராவல் பண்ணிங்கனாக்கா ஹோட்டலுக்கு பேர் போட்டிருப்பாங்க தபா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னாக்கா வட இந்தியர்கள் உணவு முறை அங்கு பரிமாறப்படும் இல்லை? அதை அதை அப்படியே நீங்கள் இங்கே தொடர்புபடுத்துருங்க நம்ம நினைவில் வர்றதுக்காக. ஐரோப்பா நாட்டை சார்ந்த அமெரிக்காவில் குடியேறிய தபா என்பவர் தான் இந்த மாதிரியை உருவாக்கினார். இந்த மாதிரியில் ஜான் டூயி மற்றும் ரால்ஃப் டெய்லர் போன்றவர்களிடம் தொடர்பு கொண்டவர் யார்? கில்பா தபா என்பவர். ஜான் டூயி, முற்போக்கு கல்வியை சொன்ன ஜான் டூயி, முதன் முதலில் கலைத்திட்ட வடிவமைப்பை உருவாக்கிய ரால்ஃப் டெய்லர் போன்றோரிடம் தொடர்பு கொண்டவர். சில சமயங்களில் கில்பா தபா என்பவர் டேஷோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது டேஷ் கல்வியாளரோடு தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டுட்டு ஜான் டூயே கேட்கலாம், அல்லது ரால்ஃப் டெய்லர் கேட்கலாம், அல்லது ரெண்டு பேருமே கேட்கலாம். அப்போ ரெண்டு பேருமே கேட்டாங்கன்னாக்கா சியில் என்ன கொடுப்பாங்க? ஏ மற்றும் பி என்று கொடுப்பாங்க. அடுத்து இயற்கையில் துப்பறியும் தன்மையை காட்டிலும் தூண்டக்கூடியதாக இருத்தல், இது மிக முக்கியமான பாயிண்ட்டு சார். அப்போ கலைத்திட்டம் என்பது மாணவர்களை கற்றல்ல தூண்டக்கூடியதாக அமையணும் அப்படின்னு கில்பா தபா குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாட்டின் மூலம் வகைப்படுத்தப்படுகிறது. தொடர்ச்சியான செயல்பாடு. இது ஆரம்ப சமூக அறிவியல் பாடத்தில் கருத்து மேம்பாட்டை வலியுறுத்துகிறது. தபா அவரது பங்கில் ரால்ஃப் டெய்லரின் தாக்கம் பெற்றிருக்கிறது. இந்த இடம் கேள்வி கேட்கலாம். கில்பா தபாவினுடைய கலைத்திட்ட மாதிரியில் யாருடைய கலைத்திட்டம் அதிக தாக்கத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் வீலரு, ஆல்ஃபர் ஆப்ஷன் பியில் ஸ்ட்ரப்ளிங் பீமு, ஆப்ஷன் சியில் ரால்ஃப் டெய்லரு, ஆப்ஷன் டியில் ஹால்தபோ அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா ரால்ஃப் டெய்லர். அதற்கு அடுத்ததாக கில்பா தபாவினுடைய கலைத்திட்ட வடிவமைப்பை பாதிக்கக்கூடிய காரணிகள். ஒன்று, ஆசிரியரின் தனிப்பட்ட பண்புகள். அப்போ மாணவர் ஆசிரியரை சார்ந்து பார்க்கப்படும்போது அவருக்குள்ளார இருக்கக்கூடிய மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, மொழி சார்ந்த விஷயங்கள் வந்து கட்டாயம் கலைத்திட்ட வடிவமைப்பை பாதிக்கும். எனக்கு ஆன்மீக சிந்தனை உயர்ந்து காணப்பட்டதுன்னா நான் கலைத்திட்டத்தை வடிவமைக்கப்படும் போது ஆன்மீகம் சார்ந்த பாடக்குறிப்புகளை கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனக்கு வந்து சோஷியல் ரிஃபார்ம், சமூக மறுசீராய்வு செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவராக இருந்தோம் அப்படின்னா எனக்கு வந்து அதை சார்ந்து நான் அமைப்பேன். புரியுதுங்களா? அப்போ அதை தான் ஆசிரியர் தனிப்பட்ட பண்புகள். அடுத்து தொழில்நுட்ப பயன்பாடு.
டெக்னாலஜி கலைத்திட்டம் வடிவமைக்கிறதுல ஒரு மிக முக்கிய பாதிப்பு காரணியாக தொழில்நுட்பம். ஏன்னா இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு குழந்தைகளுக்கு நம்ம பாடத்திட்டம் அமைச்சாகணும். எடுத்துக்காட்டாக ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தற்போது மிக பிரபலமாக உலக நாடுகளுக்கிடையே வலம் வருது. அதை தான் நம்ம தொழில்நுட்ப பயன்பாடு. அடுத்து மாணவர்களின் கலாச்சார பின்னணி, சமூக பொருளாதார நிலை. கலைத்திட்டத்தை பாதிக்கக்கூடியது குழந்தைகளுடைய, மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சமூக பொருளாதாரம், சோஷியல் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். கல்ச்சர், கல்ச்சுரல் பேக்ரவுண்டு. அடுத்ததாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையேயான தொடர்பு. அடுத்து வகுப்பறை மேலாண்மை. வகுப்பறை மேலாண்மையில் இரண்டு பேர் பங்களிப்பு, ஒன்று ஆசிரியர், இன்னொன்று மாணவர். அதனால் வகுப்பறை மேலாண்மையை பற்றி சொன்னது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கில்பா தபா கிடையாது. வகுப்பறை மேலாண்மையை பற்றி சொன்னது ஃப்ளாண்டஸ். அவர் தான் என்ன பண்ணார்னா வகுப்பறை மேலாண்மையில் வகுப்பு இடைவினை வாதத்தை குறிப்பிட்டார் ஃப்ளாண்டஸ். அடுத்ததாக தபா கீழ்மட்ட ஆராய்ச்சி கோட்பாட்டு உருமாதிரியாக ஏழு படிநிலையை சொன்னார். அதுக்கு பேர் கீழ்மட்ட அறிவாராய்ச்சி கோட்பாடு. இதை இங்கிலீஷில் கிராஸ் ரூட் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். Grass root method. அப்போ இந்த கிராஸ் ரூட் மெத்தடு முறையில் அந்த ஏழு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு படிநிலைகள் கிராஸ் ரூட் கிராஸ் ரூட் முறை. கிராஸ் ரூட் முறையை உருவாக்கியது யார்? கில்ஃபா தபா. கிராஸ் ரூட் முறை ஒன்று, கற்றவர்களின் தேவையை கண்டறிதல், லேர்னர் நீட் டயக்னாசிஸ். இரண்டாவது பாருங்களேன், இலக்குகளை நிறுவுதல், எஸ்டாப்ளிஷ்டு அப்ஜெக்டிவ்ஸ். மூன்று, பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுத்தல், சூஸிங் the content. நான்கு, பாடத்திட்டத்தை உருவாக்குதல், ஆர்கனைசிங் the content. ஐந்து, கற்றல் அனுபவங்களை தேர்ந்தெடுத்தல், சூஸிங் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஆறாவதாக கற்றல் அனுபவங்களை தேர்ந்தெடுத்தல். ஏழாவதாக மதிப்பீடு. இந்த ஏழு படிநிலைகளையும் கிராஸ் ரூட் குறிப்பிட்டார். சில சமயங்களில் சாரி கிராஸ் ரூட்ஸ் முறையில் தபா குறிப்பிட்டார். அப்போ தபாவினுடைய ஏழு படிநிலை கோட்பாடு மூன்றாவது நிலை என்னன்னு கேட்கலாம், ஐந்தாவது நிலை என்னன்னு கேட்கலாம். ஐந்தாவது நிலைனா கற்றல் அனுபவம், ஏழாவது நிலைனா மதிப்பீடு, முதல் நிலைனா கற்றலுடைய தேவை. ஆனால் இலக்குகள் நிறுவுறது இதுக்கு முன்னாடி இருந்த வீலர் மாதிரியாக இருந்தாலும் சரி அல்லது ரால்ஃப் டெய்லர் மாதிரியாக இருந்தாலும் முதல் படிநிலையாக இவர் குறிப்பிட்ட இலக்குகளை நிறுவது நிறுவுதல் என்பது முதல் படிநிலையாக வச்சுருந்தாங்க. இவர் என்ன பண்ணார்? முதல் படிநிலையை புதுசாக சேர்த்தார். அது என்ன? கற்றல் கற்றவர்களின் தேவையை கண்டறிதல் அல்லது கற்போர்களின் தேவை. கற்றவர்கள் அப்படின்றத விட கற்போர் அப்படின்னு சொன்னோம்னா சரியானது.